This is video sponsored by Buymote Mad. இந்த வீடியோ லிங்க் வேண்டவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன், லிங்கை டச் பண்ணிக்கிங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் குட்டீஸ், வாங்க. Seven minus two, seven minus டூனா
Five.
Five.
Seven minus two equals five.
Good. வாங்க அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம். எயிட் minus seven, இதில் எத்தனை கார் இருக்குது? One two three four five six seven eight.
You can do it.
எயிட்டில் டூ போனால் சிக்ஸ்.
Woohoo!
Good.
Eight minus two equals six.
வாங்க அடுத்த வீடியோக்குள்ள அடுத்த சம்குள்ளே போகலாம். Five minus three equal என்ன ஆன்சர்? மேலே பாருங்க, one two three three four five minus three two.
I believe in you. One, two. You can do it. Woohoo! Five minus three equals two.
ஏய் சூப்பர். வாங்க அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம். Nine minus five, அப்போ ஆன்சர் என்ன? Equal
I believe in you.
nine. Five minus
Four.
nine minus five four.
Nine minus five equals four.
Good. வாங்க அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம்.
Let's have some.
ஓகே, வாங்க. Six minus five,
You can do it!
சிக்ஸில் Minus five equal, அப்போ ஆன்சர் என்ன?
One.
One.
Woohoo! Six minus five equals one.
Super. வாங்க அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம். Nine minus eight equal என்ன ஆன்சர்? நீங்கள் கமெண்டில் சொல்லுங்க குட்டீஸ்.
I believe in you.
ஓகே, பாய் குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. இந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே குட்டீஸ், நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் குட்டீஸ்.